இப்போ வந்து 2040க்கு பிறகு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போகும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பல தடவை சொல்லிட்டேன். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் வரும். அப்போது என்ன ஆகும்னா நமக்கு தீப்பெட்டியெல்லாம் கிடைக்காது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, இன்றைக்கி நம்ம கடையில் வாங்குகிற எந்த பொருட்களும் கிடையாது, வியாபாரம், விற்பனை, பணம் அப்படிங்கிற நடைமுறை எதுவுமே கிடையாது. நீங்கள் கடையில் போய் எதுவும் வாங்கிக்கலாம் காசு கொடுத்து, காசுக்கே மதிப்பு இருக்காது, கடைகளே இருக்காது. கடைகளை மூடிட்டு எல்லோரும் உணவு உற்பத்தி செய்கிற தொழிலுக்கு போயிடுவாங்க. அதனால் நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நமக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாக்கா தீப்பெட்டி. அங்கே போய்ட்டு நீங்கள் தீயை பற்ற வைக்கணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கல்லெல்லாம் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. தீப்பெட்டி தேவையாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ தான் நம்ம போக போகிறோம், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையோட நம்ம நுழைய போகிறோம். இப்போ 2040க்கு பிறகு. அப்படி போகும்போது திடீர்னால அது வரைக்கும் நல்லா தீயை பயன்படுத்திக்கிட்டு நெருப்பை பயன்படுத்திக்கிட்டு நாம் வந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சிட்ருப்போம். திடீர்னால என்ன ஆகும் அப்படின்னா, திடீர்னால இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போன உடனே நமக்கு வந்து நெருப்பு இல்லாமல் நெருப்பை பயன்படுத்த நமக்கு வந்து தீப்பெட்டி கிடைக்காது, ரொம்ப சிரமப்படுவோம். அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு 100 வருஷத்துக்கு வர்ற மாதிரி லைட்டர் தயார் பண்ணிக்கணும். இந்த சிகரெட்லாம் பற்ற வைக்கிறாங்களா லைட்டர், அந்த லைட்டர் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு வர்ற மாதிரி ஏதாவது வழி இருக்கா? அல்லது சிக்கி முக்கி கல்லை எல்லா மக்களுக்கும் கொடுக்க முடியுமா? அது எங்கே கிடைக்குது அந்த கல்? எந்த மலையில் கிடைக்குது? அது கிடைச்சுனாக்கா அதை வச்சாவது அவங்க தீயை பற்ற வச்சுப்பாங்க. அல்லது 100 வருஷம் வர்ற மாதிரி ஒரு லைட்டர், அந்த லைட்டரை வச்சு 100 வருஷம் தீ பற்ற வைக்கலாம்ப்பா அப்படின்ட்டு ஏதாவது ஒரு லைட்டர் இருந்தால் கண்டுபிடிங்க. அப்போ 100 வருஷத்துக்கு ஒரு ஊரில் ஒரு லைட்டர் இருந்தாலே ஒரு 2 3 10 பேர் அந்த லைட்டர் அப்படி தயாரிக்க முடிஞ்சதுன்னா அது எல்லாருமே வச்சுக்கலாம். அப்போ தீயை பற்ற வைக்கிறதுக்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து எந்த சிரமமும் இருக்காது. இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் தீயை பற்ற வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, கல்லை போட்டு உரசிக்கிட்டு இருப்பாங்க, தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. தீயை பற்ற வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி எடுத்து தான் தீயை பற்ற வச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக தீயை பற்ற வைக்கணும். ஒரு மழை பெய்கிற காலங்களில், குளிர்காலங்களில் நசு நசுன்னு இருக்கும். அப்போ போய் நீங்கள் தீயை பற்ற வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லைட்டர் இருந்ததுனாக்கா, தீயை பற்ற வைக்கிற லைட்டர், சிகரெட்லாம் பற்ற வைப்போம், அந்த மாதிரி லைட்டர் இருந்ததுனாக்கா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி எதாவது இருந்தால் கண்டுபிடிங்க. ஒரு 100 வருஷத்துக்கு வர்ற மாதிரி கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இனிமேல் கண்டுபிடிக்க போகிறதெல்லாம் அப்படி தான் கண்டுபிடிக்கணும். இனிமேல் வர காலங்களில் நீங்கள் எந்த ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாலும் இது வந்து 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பயன் தருமா, ஒரு 100 வருஷத்துக்காவது பயன் தருமா, இந்த மாதிரி தொழிற்சாலை, மின்சாரம், இதனுடைய உதவி இதெல்லாம் இல்லாத அந்த காலகட்டம், அங்கே அப்போ இதோட உதவி, மின்சார உதவி இப்படி எதுவுமே இல்லாத அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு 100 வருஷத்துக்கு நமக்கு பயன் தருமா அப்படிங்கிற மாதிரியே கண்டுபிடிக்கணும். ஒரு ஒரு ஆடை கண்டுபிடிக்கிறீங்கன்னா கூட இந்த ஆடை வந்து 100 வருஷத்துக்கு வருங்க, இந்த போர்வை 100 வருஷத்துக்கு வரும், இதை வந்து துவைப்பதுக்கு சோப்பே தேவையில்ல, வெந்நீரில் அலசினாலே போதும், அந்த மாதிரி ஆடைகளை கண்டுபிடிங்க. இனிமேல் நீங்கள் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பெல்லாம் அப்படி தான் இருக்கணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மின்சாரம் கிடையாது, சோப்பு கிடையாது, இப்படி எதுவுமே கிடையாது, தொழிற்சாலை எதுவுமே கிடையாது. அப்போ அங்கே வந்து பயன்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு வந்து ஆடைகளை கண்டுபிடிங்க. வேறு ஏதாவது வசதிகள் இருந்தால் கண்டுபிடிங்க. சின்னதாக ஒரு தள்ளுவண்டி, அதாவது இந்த விவசாய பொருட்களை ஏற்றி சக்கரங்கள், இந்த சக்கரம் வந்து பஞ்சரே ஆகாது, ஒரு 100 வருஷத்துக்கு வரும். இதை நீங்கள் வண்டியாக பயன்படுத்தலாம். சின்னதாக அதாவது எடைகளை தூக்கி இந்த தள்ளிட்டே போவாங்கள்ல, இந்த எங்கன்னா கட்டிட வேலைகளில் சிமெண்ட் மூட்டைகளெல்லாம் ஒரு இடத்துலேருந்து தள்ளிட்டு போவாங்க, மண்ணெல்லாம் அள்ளிட்டு போகிற சின்ன சின்ன வண்டி. இந்த மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எப்படி இருக்குன்னு முதல்ல கற்பனை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கெல்லாம் நல்லா கேளுங்க. கேட்டுட்டு அந்த வாழ்க்கைக்கு தேவையானதை இப்போவே இது அந்த வாழ்க்கைக்கு பயன்படும். அதை வந்து மக்கள் வாங்குவாங்க. வாங்கி வச்சாங்கனாக்கா 100 வருஷத்துக்கு வரும், அதுக்கு மேலே கூட இது வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது அங்கே உள்ள வாழ்க்கை. நம்ம டக்குன்னு இங்கேருந்து அங்கே போகும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போது அதுக்கு இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் ரொம்பவும் தேவை. அதில் தான் ஒன்று இந்த தீயை பற்ற வைக்கிறதுக்கான லைட்டரு, அப்புறம் போர்வை, ட்ரெஸ்ஸு, போர்வை, அப்புறம் உடுத்துகிற ஆடைகள். இப்போ ஆடை போர்வெல்லாம் உடுத்துறோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு 100 வருஷத்துக்காக தேவை. அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். ஏன்னா அங்கெல்லாம் நம்ம வந்து குடிசைகளில் தான் இருக்கோம். ஃபேன் கிடையாது, குடிசைகள், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. பயங்கரமாக குளிரும், மழை வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறது, ரொம்ப சிரமம். குடிசைகள் தான் வசிப்போம். அப்போ உங்களுக்கு போர்வை இல்லைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. வயசானவங்கெல்லாம் வந்து அவ்வளோதான். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாமல் சீக்கிரம் போயிடுவாங்க. மழை காலம் வந்ததுனாலே பாருங்கள் நிறைய பேர் இறந்து போவாங்க. குளிர்காலம் வந்தாலே இப்போவே நிறைய பேர் இறந்து போவாங்க, குளிர் தாங்க முடியாமல். இத்தனைக்கும் இவ்வளோ வசதி இருக்குது, காங்கிரீட் கட்டடங்கள் எல்லாமே இருக்குது, கதகதப்பான ஒரு சூழ்நிலை. வெயில் காலம் வந்தால் இறந்து போயிடுவாங்க. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எல்லாம் குடிசை தான். அப்படின்னா அங்கெல்லாம் உடம்புல ரொம்ப தெம்பு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். உடனே நம்ம இங்கேருந்து போனோடனே அது நமக்கு ஏற்படாது. அதனால் வந்து இந்த மாதிரி பாதுகாப்பு கவசங்கள் நமக்கு தேவை, ஆடைகள் தேவை, நெருப்பு தேவை. படிப்படியாக தான் நம்மளை மாற்றிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பு எல்லாமே அப்படிப்பட்டதாக தான் இருக்கணும்.